ஹாய், நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்னால் இந்த டாபிக் பற்றி பேசாமலும் இருக்க முடியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்பனா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து எல்லாருக்குமே இழப்புன்றது வந்து ஒன்று தான், அப்படி தானே? இப்போது கடவுள் வந்து ஒரு உயிரை நமக்கு இந்த உலகத்தில் கொண்டு வராங்க அப்படின்னா அதை எடுக்கிற அதிகாரம் எந்த மனுஷனுக்கும் கிடையாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ரெண்டு சின்ன பசங்க கல்யாணம் ஆகி ஒரு 70 டேஸில் ஒரு பொண்ணும் அதோட வாழ்க்கையை முடிக்கும் பொழுது அதோட அம்மா அப்பா எவ்வளோ கனவுகளோட ஆசையோட இந்த மாதிரி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி துரோகம் பண்ணுற கணவர்களையும் மாமியார்களையும் கடவுள் வந்து கொஞ்சத்தில் கொஞ்சம் சும்மாவே விட மாட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த பொண்ணு, அந்த Rithanya அப்படின்ற பொண்ணு அவளோட எல்லா ஆசைகளுக்கும் உட்பட்டு தான் இந்த வாழ்க்கையை ஏற்றிருப்பாள், அப்படி தானே? அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நிலமை வரும்னு அவள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாள். இன்னும் கொஞ்சம் போல்டாக வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவளுக்கு அவளோட பேரண்ட்ஸ் வந்து இவ்வளோ நகை போட்டிருக்காங்க. இப்போது 300 சவரன் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம இப்போ மிடில் கிளாஸில் இருக்கவங்கள பற்றி யோசிங்களேன், 300 சவரன் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி 75 லட்சம் வால்வோ காரு அப்படின்றது அது வந்து நம்ம லோ கிளாஸில் இருக்க யாராலையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒன்று. இப்படி வந்து அந்த பொண்ணுக்காக அவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வாழ்க்கையை முடிக்கிறதுக்கான அதிகாரம் அந்த பொண்ணுக்குமே கிடையாது. ஆனால் அது தெரியாமல் அதோட வாழ்க்கையை முடிச்சிட்டா. அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இப்போது அந்த பொண்ணு அவங்க அம்மா சொல்கிறாங்க, நான் அண்ணன் நாயாம்மா வேறு ஒருத்தவங்க நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா, நீ வந்து தனியாக இரு, எங்கள் கூட இரு அப்படின்னு ஒரு ஹோப் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காது. இன்னொன்று வந்து நம்ம அப்பா அம்மா, நம்ம அம்மாவை அசிங்கப்படுத்தக்கூடாது, நம்ம அப்பாவை அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்ற கான்செப்ட்லேயே நிறைய பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயமே நான் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். ஐயோ என்னடா இப்படி நடந்திருக்கே, இதையெல்லாம் கேட்குறதுக்கு யாருமே இல்லையா? அட்லீஸ்ட் அந்த பொண்ணு அவங்க அப்பாட்ட வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அம்மாவையோ அவள் அப்பாவையோ இல்லை கூட பிறந்தவங்களையோ அவள் நினச்சி பார்த்துருக்கணும் அப்படின்றத தான் நான் சொல்லுவேனே தவிர, மனசு இருக்கும் வலி, உடல் ரீதியாக உனக்கு வந்து எல்லா பெயினும் இருக்கும், மனசு ரீதியாகவும் எல்லா பெயினும் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா நாங்களுமே ஒரு பொண்ணு, அப்படி இருந்து பேசும்போது நான் வந்து இல்லை அப்படி இருக்கக்கூடாது இப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் நீ உன் அம்மாவையோ இல்லை ஒரு அப்பாவையோ நீ நினச்சி பார்த்துருந்து நான் சொல்லுவேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, கஷ்டப்பட்டு என்ன தான் பணக்காரங்களாக இருந்தாலும் அவங்களும் வந்து மனுஷங்க தான்.
அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த பிள்ளைய வளர்த்துருப்பாங்க. அப்படி ஒரு பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரும்போது அது அவங்க மகளாக பார்க்காம எதுக்கு 300 பவுன் நகை போட்டு வந்துமே வந்து அதை வந்து வார்த்தையினாலும் உடல் ரீதியாகவும் கஷ்டப்படுத்துகிற இந்த மாதிரி பேரண்ட்ஸ்லாம் எதுக்கு உங்கள் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க? கண்டிப்பாக Rithanya வுக்கு ஜஸ்டிஸ் வேணும். நான் கண்டிப்பாக சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து கடவுளும் சரி, மனுஷங்களும் சரி, கவர்மெண்ட்டும் சரி, அவங்க பண்ண தப்பை மனசளவுலேயோ எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வந்து அவங்கள வந்து பாவம் பார்த்து விடவே கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ மன வருத்தமாக இருந்துச்சு. அதை கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு நியூஸு, திருவள்ளூரில் இந்த மாதிரி ஒரு கோர சம்பவம். நீங்கள் பாருங்களேன், அங்கே என்னென்னா 500 பவுன் போட்டலை அப்படின்னு ஒரு பிரச்சனை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளூர் லோகேஸ்வரிக்கு வெறும் 5 பவுனு அப்படி சொல்லி 5 பவுனில் 1 பவுன் போடலை அப்படின்னு சொல்லி கல்யாணம் ஆன ஒரே ஒரு 3 நாள், லாஸ்ட் ஃப்ரைடே அவளுக்கு மேரேஜ் ஆகிருக்கு. மண்டே இந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டில் மறு வீட்டுக்கு வந்து அங்கே சூசைட் பண்ணிக்கிச்சு. இந்த மாதிரி ஒரு சில பிள்ளைங்களை நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல, போல்டாக ஃபேஸ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸ் பற்றி நினைக்கிறோம். ஐயோ நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம இன்னும் கஷ்டம் கொடுக்குறோமோ, இன்னும் கவலை கொடுக்குறோமோ அப்படியெல்லாம் யோசித்து இந்த மாதிரி உயிரை விட்டுடுறாங்க. என்னங்க அப்படி அந்த நகையை போட்டு வந்தால் அந்த பிள்ளைங்க தானேங்க வாழ போகுது. நீங்கள் என்னங்க பண்ண போகிறீங்க? உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? உங்களுக்கு கௌரவத்துக்கு நீங்கள் வந்து நகையை போடுறீங்க, நகையை கேட்குறீங்க, வரதட்சணை கேட்குறீங்க. நீங்கள் வரதட்சணை கேட்குறதுக்கு உங்கள் வீட்டு பிள்ளைங்கள நீங்கள் வரதட்சணை கொடுக்கும்போது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பீங்களோ அந்த மாதிரி தானே அந்த வீட்டிலேருந்து வர பிள்ளைங்களும் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பேரண்ட்ஸ்லாம் ஏன் இருக்கணும்? அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து சிவியரான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், சரிங்களா? சிவியரான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். 5 பவுன் நகை போடுறேன்னு சொல்லிட்டு அதில் 4 பவுன் தான் போட்டுட்டு வந்த அப்படின்ட்டு என் பெரிய மருமக 10 பவுன் போட்டு வந்தா அந்த அண்ணியையும் இன்க்ளூட் பண்ணணும். அந்த அண்ணிக்கும் சேர்த்து தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அவளும் தானே சொல்லி காட்டியிருப்பா. அப்போ இந்த பிள்ளைய கல்யாணம் ஆன மூணாவது நாளில் என்ன சொல்லியிருந்தா போய் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு இந்த பொண்ணு மனசு மாறி இருக்கும்? நீங்கள் சொல்லுங்கள். வரதட்சணை கேட்குற அப்பா அம்மாவை நான் கேட்குறேன், நீங்கள் பெற்றா மட்டும்தான் பிள்ளைங்களா? மற்றவங்க பெற்றா பிள்ளைங்க இல்லையா? மற்றவங்க பெற்றா கல்லையாக வளர்த்து உங்கள் கையில் கொடுக்குறாங்க, அதையும் ஒரு பொண்ணு தானே, அதை ஏன் உங்கள் பொண்ணுங்களாயோ இல்லை உங்கள் மகளாவோ எதையுமே நீங்கள் ஏன் கன்சிடர் பண்ண மாட்டீங்கன்றது தான் என்னோடய கேள்வி. உன் வீட்டு பொண்ணு மட்டும் ஒருத்தவங்க கிட்டே போனால் நல்லா சந்தோஷமாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உன் வீட்டு பொண்ணுக்கு மட்டும் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணை கம்மியாக கல்யாணம் பண்ணணும், கம்மியாக கொடுத்தாலும் என் பொண்ணை நல்லா பார்த்துக்கணும். ஆனால் நீங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி வரதட்சணை அதிகமாக வாங்கியும் ஒரு சில பிள்ளைங்களோட உயிரை காவு வாங்குறீங்கல்ல, அவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து நல்ல ஒரு தண்டனை கொடுக்கணும். தூக்கு தண்டனை கொடுக்கணும். ரோட்டில் வச்சு வெட்டணும், கழுத்தை முறிக்கணும், உடச்சி போடணும் அவங்கள. அப்படி தான் நான் சொல்லுவேன். இவங்களையெல்லாம் கவர்மெண்ட் சும்மா விடக்கூடாது. கவர்மெண்ட் சும்மாவே விடக்கூடாது. அவங்களுக்கான தண்டனையே கவர்மெண்ட் கொடுத்தே ஆகணும். அந்த பையன் வீட்டில், அந்த திருப்பூரில் நடந்த பணக்காரங்க, என்ன அரசியல் செல்வாக்கு வச்சுருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி, இல்லை இந்த திருவள்ளூரில் இந்த மாதிரி பண்ண ஃபேமிலியையும் சரி, கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும். அது வரைக்கும் அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஜஸ்டிஸ் கிடைக்கிற வரைக்கும் எல்லாருமே போராட தான் செய்யணும். இன்னொரு விஷயம், நான் இந்த டாபிக் பற்றி பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஏன்னா நான் குக்கிங் சேனல் தான் வச்சுருக்கேன். ஆனால் என்னால் பேசாமல் இருக்க முடியல. இந்த 2-3 டேஸாக எனக்கு தூக்கமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாகவே சொல்கிறேன், எனக்கு தூக்கமே வரமாட்டது. என்னடா இந்த உலகம் இவ்வளோ கேவலமான மோசமான நிலைமைக்கு போயிருக்கே அப்படின்னு தோணுது. உண்மையாகவே உலகம் அழியறதுக்கான பல காரணங்கள் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியலை.